இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 15 மாதங்களுக்கு மேலாக போர் நீடித்து வந்த நிலையில் தற்போது இருதரப்புக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கியது இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான மோதல். தரைவழி தாக்குதலில் தொடங்கி வான்வழி தாக்குதலாக தீவிரமடைந்த இந்த மோதலில் இருதரப்பிலும் ஏராளமானோர் பிணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். அவர்களில் வெளிநாட்டினரும் அடக்கம். இடைக்கால போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்ட போதிலும் இருதரப்பு தாக்குதல்கள் 15 மாதங்களுக்கு மேலாக நீடித்தது. பல நாடுகள் மத்தியஸ்தம் செய்த நிலையில் தற்போது இருதரப்புக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. கத்தார் பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி உடன் நடைபெற்ற சந்திப்பிற்கு பிறகு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கும் பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் இருதரப்பும் ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் வரும் 19ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக கத்தார் பிரதமர் அறிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், ஐநா பாதுகாப்பு பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ், பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உள்ளிட்ட பல உலகத் தலைவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். போர் நிறுத்த ஒப்பந்த அறிவிப்பை இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் நகர மக்கள் சாலையில் திரண்டு கொண்டாடினர். எகிப்து மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த பாலஸ்தீனியர்களும் இந்த ஒப்பந்தத்தை வரவேற்கும் விதமாக கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர்.